மோசே கானான் தேசம் முழுவதும் உள்ள இஸ்ரவேலர்களுக்கு தனது இறுதி பிரசங்கம் செய்தார். முதலில் வனாந்தரத்தில் கடவுள் அவர்களுக்கு எப்படி உதவினார் என்பதைப் பற்றி பேசினார். அவர் வனாந்தரத்தில் இருந்த நேரத்தைப் பற்றி பேசுகையில், மோசே முதலில் தனது கடந்த கால வாழ்க்கையைப் பற்றி யோசித்தார். பிறந்து 3 மாதங்களுக்குப் பிறகு மோசே நைல் நதியில் வீசப்பட்டார். அது தன்னால் வாழ முடியாத ஒரு கைக்குழந்தை. இருப்பினும் எகிப்திய இளவரசி குழந்தையை மீட்டு வளர்த்தார். இளவரசர் பெற்ற கல்வியை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். வயது வந்தவராக மோசே இஸ்ரவேலர்களுக்காக ஒரு எகிப்திய மனிதனை எதிர்த்து போரிட்டார். ஆனால் அவரை கொன்றுவிடுவார். பயத்தால் நிறைந்த மோசே ஓடிப்போனான். அந்த எகிப்திய சிப்பாயும் அவரை கண்டுபிடிக்க முடியாத இடம் வனப்பகுதி. பைபிளில் இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு கானான் தேசத்திற்கு சென்றபோது அது பாலும் தேனும் ஓடும் தேசமாக விவரிக்கப்பட்டது. இருப்பினும் உண்மையில் கானான் தேசத்தின் வரையறுக்கப்பட்ட பகுதிகள் மட்டுமே செழிப்பாக இருந்தன. மேலும் பெரும்பாலான பகுதிகள் வளமானதாக இல்லை. இப்படி ஒரு இடத்தில் ஆடு மேய்ந்தும் விவசாயம் செய்தும் வாழ முடிய இஸ்ரவேலர்கள் வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்திருக்கும். இருப்பினும் இஸ்ரவேலியர் மக்கள் சிரமங்களை சமாளித்து இந்த இடங்களில் கடவுளை சந்தித்ததாக கூறப்படுகிறது. கானான் தேசத்தில் இஸ்ரவேலர்கள் எப்படி நன்றியுடன் வாழ முடிந்தது? கடவுள் இஸ்ரவேலர்களை இங்கு 40 வருடங்கள் வனாந்தரத்தில் பயிற்றுவித்தார் என்று மோசே கூறினார். 40 வருடங்கள் வனாந்தரத்தில் கழித்த பிறகு மோசேயும் கடவுளை சந்தித்தார். அப்பொழுது மோசே கடவுளுடன் இவ்வாறு கூறினார், கடவுளே, எனக்கு நன்றாக பேசத் தெரியாது. வனாந்தரத்தில் வாழும்போது மோசே தன்னை முழுவதுமாக வெறுமையாக்கினான். அவர் எகிப்தில் இளவரசராக இருந்தபோது கற்றுக்கொண்ட அனைத்து விஷயங்களும், அவர் கற்றுக்கொண்ட வார்த்தைகள் மற்றும் அவர் செய்த பயிற்சி செய்த விஷயங்கள் உட்பட அனைத்தும் வனாந்தரத்தில் மறந்துவிட்டன. மோசே தான் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நபர் என்று நினைத்தார். ஆனால் கடவுள் மோசேயை அழைத்து அவருக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தார். மோசே எகிப்திற்கு திரும்பி அடிமைகளாக வாழ்ந்த இஸ்ரவேலர்களை வெளியே அழைத்து சென்றார். பின்னர் அவர் மீண்டும் வனாந்தரத்திற்கு சென்றார். ஆனால் எதுவும் செய்ய முடியாத மோசே முன்பு இருந்த அதே மோசே அல்ல. ஏனெனில் கடவுள் மோசேயுடன் இருந்தார்.
மோசே ஜெபித்தபோது தேசத்தில் இருந்து தண்ணீர் வந்தது. வானத்திலிருந்து உணவு இறங்கியது. தினமும் மன்னா இஸ்ரவேலர்களுக்கு உணவளித்தது. மோசே உணர்ந்தார், இது ஒன்றும் இல்லாத பாலைவனம். ஆனால் கடவுள் நம்முடன் இருந்தால் அது எகிப்து அல்லது கானான் தேசம் பாலும் தேனும் பாயும் தேசமாக மாறும். மற்றொன்று இஸ்ரவேலர்களுடன் வனாந்தரத்தில் எவருக்கும் வாழ்வது உண்மையிலே கடினமாக இருந்தது. உபாகமம் அத்தியாயம் 8இல் மோசே இஸ்ரவேலர்களை ஒன்று சேர்த்து அவர்கள் வனாந்தரத்தில் கடந்த 40 வருடங்களில் கடவுள் அவர்களுடன் இருந்ததை பற்றி பேசுகிறார். வனாந்தரத்தில் கழித்த நேரம் உண்மையிலே கடினமானது மற்றும் கடினமானது என்று கூறுகிறது. ஆனால் கடவுளுடைய வார்த்தையை நினைவில் வைத்திருப்பவர்களுக்கு இது அதிக கிருபையின் காலமாக இருந்தது. கடவுளின் உதவியால் மன்னாவின் மூலம் அவர்கள் ஒருபோதும் பசித்ததில்லை. அவர்களின் ஆடைகள் ஒருபோதும் உதிரவில்லை. அவர்களின் கால்கள் வீங்கவில்லை. எல்லோரும் ஒருவேளை வனப்பகுதி போன்ற காலங்கள் இன்னும் பலருக்கு தோன்றுகின்றன. ஆனால் மோசேயோடு இருந்த கடவுள் நம்மோடும் இருக்கிறார் என்பதை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம் என்று நம்புகிறேன். கடவுளின் உதவியால் நாம் வனாந்தரத்தை கடக்கும்போது கூட நம்முடைய பிற்பகல் கானான் போன்ற வாழ்க்கையில் நன்றி உணர்வுள்ள பெரிய காரணங்களை கண்டறிய முடியும்.